அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் ஆனி மாதம் பதினேழாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை, குளிகை பன்னிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. இன்று திருவோணம் மற்றும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி ஏழு மிதுன லக்னத்தில். இனி இன்றைய பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிட்டுருங்க. சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா சிவ சிவ என்ற மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்கா? உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய கஷ்டத்துக்கு எதிர்மறையான விஷயங்கள் காரணமாக இருக்குமா? அதாவது பில்லி, சூனியம், ஏவல், வசியம் இது போன்ற விஷயம் காரணமாக இருக்குமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் இருக்கீங்களா? அதற்கெல்லாம் சரியான தீர்வு கிடைக்குங்க. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பொறுப்புகள் அதிகமாக காணப்படும். சௌகரியங்கள் குறைந்து காணப்படும். பொறுமையோடு இருக்க வேண்டியது அவசியம். எதையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் சற்று கடினமாக இருக்கலாம். குறித்த நேரத்தில் பணிகளை முடிப்பது கடினமாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சில மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள சிறிய அளவிலான கடன் பெறுவீர்கள். இன்று பண வரவிற்கு சாதகமான நாள் அல்ல. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மனக்கவலைகள் காரணமாக நீங்கள் தலைவலிக்கு ஆளாக நேரிடலாம். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பயணங்கள் உங்களுக்கு ஏற்படும். இன்றைய செயல்களை கவனமாக கையாள வேண்டும். எந்த செயல் செய்தாலும் ஒன்றிற்கு இரண்டு முறை யோசிப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை அவ்வளவு சிறப்பாக இருக்காது. இன்று பணிகள் அதிகமாக காணப்படும். இதனால் சிறிது பதட்டம் காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். அதற்கு ஏற்றவாறு நடந்து கொண்டு ஒற்றுமையாக இருப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை ஆன்மீக பயணங்களுக்காக பணத்தை செலவு செய்வீர்கள். பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதால் பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தாயின் உடல் நலத்திற்காக செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை உருவாக்கலாம். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய பணிகளை எளிதாக செய்து முடிப்பீர்கள். இன்று நன்மைகள் ஏற்படும். உங்களுடைய ஆற்றலை நீங்கள் உணரும் நாளாக அமைகிறது.
பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் அனைத்தும் சுமூகமாக இருக்கும். புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை பெற்றுக் கொடுக்கும். பணியில் வெற்றி நடை வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கும். திருப்திகரமான நிலை இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் அன்பிற்கு எடுத்துக்காட்டாய் விளங்குவீர்கள். உங்களது துணையை நீங்கள் நன்கு புரிந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் இருக்கக்கூடிய பணம் போதுமானதாக இருக்கும். சேமிப்பு உயரக்கூடிய வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய மகிழ்ச்சி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களை புத்திசாலித்தனத்தோடு செய்து முடிக்க வேண்டும். தவறுகள் நேர வாய்ப்பிருப்பதால் சிறிது கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் செய்யக்கூடிய செயலில் கூடுதல் முயற்சி தேவை. பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படும். தவறுகள் நேர வாய்ப்புள்ளதால் இனி கவனமாக பணிகளை கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அதிருப்தி காண்பீர்கள். இன்று சிறிது நேரம் உங்களுடைய பிரியமானவரோடு பேசுவதை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக செலவுகள் காணப்படும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். திட்டமிட்டு பணத்தை கவனமாக செய்ய வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பதட்டம் காரணமாக தொடைகளில் வலி காணப்படலாம். தியானம் மேற்கொள்வது மிகவும் பல பயனை கொடுக்கும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மனது ஆன்மீக ஈடுபாடு கொண்டிருக்கும். அதில் இன்று ஈடுபடுவதன் மூலமாக மன ஆறுதல் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை ஆற்றுவதில் தடைகள் காணப்படும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். பணிகளை திட்டமிட்டு ஆற்றுவது சிறப்பானது. குடும்பத்தை பொறுத்தவரை புரிந்துணர்வின் குறைபாடு காரணமாக துணையிடத்தில் வாக்குவாதம் செய்வீர்கள். நல்ல புரிந்துணர்வை வளர்க்க அவர்கள் உறவினர்கள் இடம் கொடுப்பார். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணத்திற்காக அதிர்ஷ்டம் குறைவாக அமைகிறது. கூடுதல் செலவினங்கள் இன்று அதிகமாக காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடன் பிறந்தோருடைய உடல் நலத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுப்பதாக அமையலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சில தடைகள் காணப்படலாம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். நேர்மறை எண்ணத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படும். சுமூகமான பலன்கள் கிடைக்க சிறப்போடு திட்டமிட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சியை பராமரிக்க துணையுடன் மனம் திறந்து பேச வேண்டும். அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டால் அனைத்தும் சிறப்பாக நடக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை இறக்கமானதாக காணப்படலாம். தேவையற்ற செலவுகளை எதிர்கொள்ள நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று அசௌகரியமாக உணர்வீர்கள். அஜீரண கோளாறு காணப்படலாம். முதுகுவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. இன்று உங்களுடைய செயலில் வளர்ச்சியும் வெற்றியும் பெறுவீர்கள். விருப்பங்கள் நிறைவேறும் நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் சுமூகமாக நடக்கும். புதிய வாய்ப்புகள் காணப்படும். அதனை உங்கள் நலனுக்கு பயன்படுத்தலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவு கொண்டிருப்பீர்கள். இருவரும் மகிழ்ச்சியான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ளும் மனநிலையில் இருப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் இருக்கக்கூடிய பணம் போதியதாக இருக்கும். அனைத்து விதத்திலும் செழிப்பாக இருக்கும். இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். தேக ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள்.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறப்பான வெற்றி காணப்படும் நாளாக அமைகிறது. உங்களுடைய அனுசரணையான வார்த்தைகளின் மூலமாக பிறரை கவர்வீர்கள். உங்களிடம் காணப்படும் வெற்றி காரணமாக இன்று உச்சத்திற்கு செல்ல நேரிடலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்து சவால்களை எளிதாக சமாளிப்பீர்கள். பணிகளை செய்யும் போது அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். இருவரும் நட்பு முறையோடு பழகுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் இருக்கும் பணம் திருப்திகரமாக இருக்கும். நல்ல பயனுள்ள விஷயங்களுக்கு பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய சகஜமான அணுகுமுறை காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீகத்தில் மிகுந்த நாட்டம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். அது உங்களுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். உங்களுடைய எண்ணங்களில் தெளிவு காணப்படும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் பலன்கள் கலந்து காணப்படலாம். ஏற்ற இறக்கங்களோடு காணப்படும். சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளிடம் கவனமாக பழக வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். நல்லுறவை பேண இதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு மிதமானதாக காணப்படும். சேமிப்பதை கடினமாக உணர்வீர்கள். பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய கண்களை பரிசோதித்துக் கொள்ளக்கூடிய வகையில் இருக்கலாம். முகத்தில் முகப்பரு வருவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களில் கவனமாக இருக்க வேண்டும். எதிர்மறை எண்ணங்களை வளர்க்க வேண்டாம். அது உங்களுடைய விருப்பத்தை அடைவதில் தடை ஏற்படுத்தும். முக்கியமான முடிவுகளை எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சிறப்பானதாக இருக்காது. இன்று த தவறுகள் நேரிடலாம். உங்களுக்கு இது வருத்தத்தை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் பொறுமை இழந்து காணப்படுவீர்கள். அதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். தகவல் பரிமாற்றத்தின் போது அதிக கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணத்தை சாதுரியமாக கையாள்வது கடினமாக இருக்கும். பணத்தை பொறுத்து முக்கியமான முடிவுகள் எடுக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பாதுகாப்பின்மை உணர்வு உங்களிடம் காணப்படலாம். இதனால் தலைவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே இந்த உணர்வை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறந்த வளர்ச்சி காணப்படும் நாளாகவும் கடின முயற்சியால் வளர்ந்து வெற்றி காணும் நாளாகவும் அமைகிறது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் வாய்ப்புள்ளது. பணியில் புதிய கருத்துக்களை கொணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவு கொண்டிருப்பீர்கள். நேர்மறை அணுகுமுறை மூலமாக பிரியமானவரின் இதயத்தில் இடம் பிடிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி காணப்படுகிறது. சேமிப்பை உயர்த்த முடியும். இன்று பணம் இருப்பதை நன்கு பராமரிக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் விரைந்து செயலாற்றுவீர்கள். அதனால் ஆரோக்கியம் சிறப்புடன் காணப்படுகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆரம்பத்தில் சில தடைகளை சந்திக்க நேரிடலாம். பிறகு செயல்களில் வெற்றி காண்பீர்கள். இன்றைய நாளை நீங்கள் நல்ல விதத்தில் பயன்படுத்துவீர்கள். பணியை பொறுத்தவரை உங்களது பணிகளை எளிதில் ஆற்றுவீர்கள். உங்களது முயற்சிகளின் மூலமாக விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நேர்மறையாக எண்ணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் உறவில் மகிழ்ச்சி நிலவும்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். வங்கி இருப்பு கணிசமாக உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தியானம் அல்லது பிரார்த்தனை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.